நாங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று மார்க்கெட் போயிருந்தோம். ஸோ வந்து காய்கறிலாம் வாங்கும்போது கோவக்காயும் வாங்கிட்டு வந்தோம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கோவக்காய் வறுவல் தான் இப்போ பண்ண போகிறோம். இதை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த கோவக்காய் கட் பண்ணி வச்ச கோவக்காயை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதக்கி விடணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணும். இது கொஞ்சம் ஒரு முக்கால் பதம் வந்து இந்த எண்ணெயிலே வந்து இது வெந்துடும். ஸோ சால்ட்டு போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா வதங்கணும். நல்லாயிருக்கும், இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி விடலாம். மூடி விட்டுட்டு அப்பப்போ வந்து மூடி விட்டுட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து கிளறி விடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. ஸோ வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் இதை வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டு அதே கடாயிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கூடவே வந்து சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வந்து உளுந்தும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா செவக்க வறுக்கணும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா நான் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து பிரியாணி மசாலா தான் சேர்க்க போகிறேன். இது நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எந்த மசாலா வேணாலும் நம்ம சேர்க்கலாம். சிக்கன் மசாலா அது மாதிரி இல்லை சாம்பார் பொடி கூட இதில் சேர்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து பிரியாணி மசாலா வீட்டில் இருந்தது, ஸோ அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. நல்லா வந்து இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த கோவக்காய் தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம், எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி. என்னோடய பசங்களுக்கு சாதம் லெமன் சாதமும் தொட்டுக்க வந்து இந்த கோவக்காய் வறுவலும் தான் செஞ்சு கொடுத்து அனுப்புனேன். தனியாத்தூளும் இதில் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கலாம் திரும்பவும் அந்த எண்ணெயிலேயே. இதில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அப்படியே ஊற்றக்கூடாது, லைட்டாக தெளித்து விடணும். ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு கொஞ்சம் அளவுக்கு வந்து நல்லா வெந்திருக்கு இது. ஸோ வந்து ரொம்ப குழையக்கூடாது. அதனால் தண்ணி வந்து லேசாக தெளிச்சுட்டு இது மாதிரி மூடி விட்டுடலாம். மூடி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா இது மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா இதை வந்து இது மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். தண்ணிலாம் மறுபடியும் ட்ரை ஆகணும். இங்கே பாருங்கள், ரொம்பவே சூப்பரான கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய பசங்களுக்கு லஞ்சுக்கே நான் இதுதான் கொடுத்து அனுப்புனேன். டேஸ்ட்டுமே நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ சூப்பராக இருக்கும், கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.